பயங்கரமானவன் நான் பயப்படாதவன் நான் படம் எடுத்தாடுற பாம்பு இந்த பாம்பின் விஷப்பல் என் கையிலே அன்பு படர்ந்த கொம்பினிலே ஒரு அகந்தை குரந்து தாவும் அதன் அழகை குலைக்க தேவும் கொம்பு ஓடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும் கொம்பு ஓடிந்து கொடியும் சில குணமும் இது போல் குறுகி போகும் திருக்கு உலகமடா தம்பி திருந்து நடந்து கொள்ளடா இதயம் திருந்த மருந்து சொல்லடா உருத்து வழியில் வாழ்வு தேடிடும் கூட்டு உலகமடா இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் இருக்கு உலகமடா தம்பி திருந்து நடந்து கொள்ளடா இதயம் இருந்த மருந்து சொல்லடா